நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக மிக முக்கியமான ஒரு அண்மை செய்தியாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அந்த செய்தியை என்னவென்று பார்ப்போம். இந்த செய்தி வன்னியர்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடஒதுக்கீடு சம்பந்தப்பட்ட செய்தியாக உள்ளது. வன்னியர்கள், சீர்மரபினர் மற்றும் இதர மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான சிறப்பு ஒதுக்கீட்டை இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் செயல்படுத்துவதற்கான அரசாணையை வெளியிட்டுள்ளேன். அனைத்து கல்வி சேர்க்கைகளுக்கும் புதிய சிறப்பு ஒதுக்கீட்டு முறையின் அடிப்படையிலே நடைமுறைப்படுத்தப்படும் என்கிற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். நண்பர்களே, செய்தி வெளியீடு என்ன உள்ளது என்பதை விரிவான விளக்கத்துடன், அரசு பணி நியமனங்களிலும் கல்வி வாய்ப்புகளிலும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர்கள் மற்றும் சீர்மரபினர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள இருபது சதவீத இடஒதுக்கீட்டிற்குள்ளாக வன்னியர்கள், சீர்மரபினர் மற்றும் இதர மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு சிறப்பு ஒதுக்கீடு வழங்கி தமிழ்நாடு சட்டம் எட்டு பை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எட்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இயற்றப்பட்டது. அச்சட்டத்தின் அடிப்படையில் அரசு பணி நியமனங்களில் பின்பற்றப்பட்டு வரும் இன சுழற்சி முறையை திருத்தி அமைக்கப்பட்ட சட்ட வல்லுநர்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுடன் விரிவாக ஆலோசனை நடத்தி நிச்சயமாக ஒரு நல்ல முடிவு எடுக்கப்படும் என மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்ற பேரவையில் உறுதியளித்திருந்தார். அதன்படி சட்ட வல்லுநர்கள் மற்றும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்துடன் கலந்து ஆலோசிக்கப்பட்டு இந்த சிறப்பு ஒதுக்கீட்டை இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் செயல்படுத்துவதற்கான அரசாணையை இன்று வெளியிட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டுள்ளார்கள். இது மட்டுமின்றி இந்த ஆண்டு முதல் தொழிற்கல்வி உள்ளிட்ட அனைத்து கல்வி சேர்க்கைகளும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கான மேற்கூறிய புதிய சிறப்பு ஒதுக்கீடு முறையின் அடிப்படையிலே நடைமுறைப்படுத்தப்படும். வெளியீடு இயக்குனர் செய்தி மக்கள் தொடர்பு துறை, சென்னை ஒன்பது. நண்பர்களே, வன்னியர்களுக்கான சிறப்பு ஒதுக்கீடு உறுதியானது. இந்த தகவலை அனைத்து நண்பர்களுக்கும் பகிரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உடனுக்குடன் நல்ல தகவல் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.